ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படி ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தருடைய வார்த்தை நம் சூழ்நிலைகளை மாற்றுகிறதா இருக்கிறது. எல்லாவற்றிலும் நமக்கு பலன் கொண்டு வருகிறதா இருக்கிறது. கடந்த ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில அநேக குறைவுகளை பார்த்திருக்கலாம். இந்த ஆண்டும் அதே குறைவிலே கடந்து போகிறேன் என்று யோசித்து இந்த நாட்களிலே நீங்கள் நீங்கள் ஒருவேளை சிந்திக்கலாம், நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். இந்த குறைவெல்லாம் என்னால் எப்படி மாற்ற முடியும் என்று யோசிக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை இந்த காலை வேளையில் உங்களை தைரியப்படுத்தி இன்னொரு மேன்மைக்குள்ளாய் கொண்டு போவதற்கு உங்களை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. இப்பொழுதும் கர்த்தர் தீர்க்கமாக நமக்காக வார்த்தை பேசுகிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் யார்? ஐஸ்வர்ய சம்பன்னர். அவரால எந்த குறையும் மாற்ற முடியும். அல்லேலூயா. நேற்று வரைக்கும் இருந்த குறைவுகள் பல விதங்களிலே காணப்படலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பிய சபைக்கு அவர்கள் குறைவிலிருந்து தேவனுக்கு காணிக்கை கொடுத்து கர்த்தரை கனம் பண்ணினதுனாலே ஆண்டவர் அவர்களை எப்படி ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி தீர்க்கமாய் சொல்லுகிறார். தம்முடைய மகிமையிலே. அல்லேலூயா. அப்ப தேவன் தம்முடைய ஆசீர்வாதத்தை ஐஸ்வர்யத்தை நாம் அவருக்கு முதலாவது நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்மையே காணிக்கையாக குடும்பத்தை, பிள்ளைகளை, நம்முடைய சம்பாத்தியத்தை, நாம் இதுவரைக்கும் செய்கிற அத்தனை வேலைகள், ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியங்களை அவருக்கு நாம் காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய ஆத்துமாவை காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் பாருங்கள், ஐஸ்வர்யத்தின்படி ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்கள், வரங்கள், வல்லமைகள், அபிஷேகம், இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தின்படி தமது மகிமைக்குள்ளாக வைத்து நம்மை நிறைவாக்குகிறார். அல்லேலூயா. அந்த மகிமை நிறைவு பூமிக்குரியது அல்ல. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த பூமிக்குரிய மகிமையில குறைவு வரும், ஆனால் தேவனுடைய மகிமையில குறைவு நிறைவாகும். அல்லேலூயா. ஒருவேளை இந்த காலை வேளையில ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உங்கள் குறைவு, பூமிக்குரிய ஆசீர்வாதங்களிலும் சம்பாத்தியங்களிலும் வாழ்க்கையில அன்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் குறைவாயிருந்தால் மனம் கலங்காதிருங்கள். வேதம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று. ஆகவே இப்பொழுது இந்த மகிமையும் ஐஸ்வர்யம் நிறைவாய் நமக்குள் வருகிறது. நீங்கள் இப்பொழுது கண்களை மூடி ஆண்டவர் கரத்தில் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். ஒருவேளை மனம் திரும்பாத, ரட்சிக்கப்படாத சூழ்நிலைகள், ஆண்டவர் விட்டு தூரமான சூழ்நிலைகள், பின்மாற்ற சூழ்நிலைகள், ஏதோ ஒரு பாவத்து நிமித்தம் நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிற காரியங்கள், இது நிமித்தம் கூட ஒரு குறைவு உங்களை பின்தொடர்ந்து கொண்டே காணப்பட்டிருக்கலாம். கடன் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் மன்னித்து இன்றைக்கு தமது நம்முடைய குறைவை தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தில் நிறைவாக்கப் போகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் குறைவையெல்லாம் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நீர் நிறைவாக்குகிறாய் வெளிப்பட்டதற்காய் நன்றி அப்பா. நாங்கள் முதலாவது எங்களை காணிக்கையாக ஆண்டவரே அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த நிமிஷத்தில் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடுவதாக. உம்முடைய ஆளுகை ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிப்பதாக. ஒவ்வொருவரையும் நீர் விடுவிப்பீராக. பாவங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துவீராக. ஆண்டவரே, உகந்த காணிக்கையாக சுகந்த வாசனையாக குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரும், பிள்ளைகளை, சம்பாத்தியங்களை, வேலைகளை, வியாபாரங்களை ஒப்பு கொடுக்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் மத்தியில குறைவு, சம்பாத்தியத்தில் குறைவு, வியாதி, பலவீனம் என்று சொல்லி ஆரோக்கிய குறைவு, இப்படி பலவிதத்திலே கடன் பிரச்சனை, இப்படி மீள முடியாத சில குறைவுகளிலே காணப்படுகிற ஒவ்வொருவரையும் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் என்று சொல்லி யோசிக்கிறவர்களை எல்லாரும் இப்பொழுது தொடுவீராக. சம்பாத்தியங்கள் எல்லாம் விருதாவாய் போகிறது, வீணாய் போகிறது, ஹாஸ்பிட்டல் போகிறது, வியாதிக்கு போகிறது, வட்டிக்கு போகிறது என்று கலங்கியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இப்பொழுது அற்புதம் நடக்கட்டும். வந்து சேர வேண்டிய பணங்கள் வந்து சேரட்டும், தடைகள் நீங்கட்டும். ஆண்டவருடைய கரம் இப்பொழுது தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே இவர்கள் குறைவை நிறைவாக்கும்படி ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் சிலுவையில் எல்லாவற்றை சம்பாதித்த நன்மைகள், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவர் மேலும் அமரும்படி ஜெபிக்கிறோம். உமக்காக இன்னும் ஆண்டவரே வாழ, உமக்காக இன்னும் ஒப்பு கொடுக்க உதவி செய்வீராக. கைகளின் பிரயாசத்திலிருந்து கொடுக்கிற காணிக்கைகளை பல ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து பெருக பண்ணி குறைவை நிறைவாக்கி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயமாக இன்று முதல் உங்கள் குறைவையெல்லாம் கர்த்தர் தமது மகிமையிலே நிறைவாக்குவார். நாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். ஆமென்.